வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன? பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் மே ஒன்பதாம் தேதி ரஷ்யா போகிறதாக இருந்துச்சு. ரஷ்யாவுடைய விக்டரி டே பரேடில் கலந்துக்கிறதாக இருந்தது. புதின் ஸ்பெஷலாக பிரைம் மினிஸ்டர் மோடிக்கு அழைப்பு விட்டிருந்தாரு. ஆனால் திடீர்னு பிரைம் மினிஸ்டர் மோடி அவருடைய பயணத்தை ரத்து பண்ணியிருக்காரு. இந்தியா எப்போ வேணாலும் பாகிஸ்தானை தாக்கலாம் அப்படிங்கிற ஒரு சூழல் நிலவி இருக்கா. இந்த நேரத்தில் பிரைம் மினிஸ்டருடைய பயணமும் ரத்து செய்யப்பட்டிருக்கு. இது பாகிஸ்தானுடைய வயிற்றுல புளியை கரைச்சிருக்கு. ஒரு பக்கத்து பிரைம் மினிஸ்டர் அவருடைய பயணத்தை ரத்து பண்ணியிருக்காருன்னா, இன்னொரு பக்கத்து குடியரசுத் தலைவரும் அவங்களுடைய பயணத்தை வந்து ரத்து பண்ணியிருக்காங்க. எப்போனா வர மே அஞ்சாம் தேதியிலிருந்து மே ஒன்பதாம் தேதி இந்த பீரியடு நம்ம குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் ஹிமாச்சல் பிரதேசத்துக்கு பயணம் மேற்கொள்வதாக இருந்துச்சு. ஆனால் திடீர்னு திரௌபதி முர்மு அவர்களும் அவங்களுடைய பயணத்தை ரத்து பண்ணியிருக்காங்க. அப்போ மே ஒன்பதாம் தேதி பிரைம் மினிஸ்டருடைய வெளிநாட்டு பயணம் ரத்து, மே அஞ்சாம் தேதியிலிருந்து ஒன்பதாம் தேதி வரைக்கும் நம்ம குடியரசுத் தலைவருடைய ஹிமாச்சல் பிரதேசம் பயணம் ரத்து. இது மாதிரி பயணம் வந்து ரத்தாகிறதுனால ஒரு தரமான சம்பவம் இருக்கோ மே செகண்ட் வீக்கில் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ எல்லாரும் ஆர்வமாக பார்த்துட்டு இருக்கோம். இதில் திடீர்னு பார்த்தீங்கன்னா பிரைம் மினிஸ்டருடைய வீட்டுக்கு ஆர்எஸ்எஸ் உடைய ஹெட்டு மோகன் பகவத் வந்திருக்காரு. ஆர்எஸ்எஸ் கூடயும் பிரைம் மினிஸ்டர் ஆலோசனை நடத்திருக்காரு. கடந்த ரெண்டு மூணு நாட்களாக பிரைம் மினிஸ்டர் எத்தனை மீட்டிங்கு, எத்தனை கேபினட் மீட்டிங்கு, அமைச்சரவை கூட்டம், பாதுகாப்பு துறைக்குன்னு சிசிஎஸ் மீட்டிங் இருக்குல்ல, அது ஒரு பக்கத்து ஸோ தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. ஸோ இதில் ஆர்எஸ்எஸ் உடைய தலைவரும் பிரைம் மினிஸ்டரை சந்திச்சிருக்காரு. ஸோ இதனால மே செகண்ட் வீக்கு ஒரு தரமான சம்பவத்தை நம்ம எதிர்பார்க்கலாம் அப்படின்னு நிறைய அரசியல் வல்லுநர்கள் கணிக்கிறாங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை சென்ட்ரல் கவர்மெண்ட் நிறுத்தி வச்சிருக்காங்களே, இப்போ இதன் எதிரொலியாக பாகிஸ்தான்ல செனாப் நதி வறண்டு காணப்படக்கூடிய ஒரு புகைப்படம் வெளிவந்திருக்கு. சேட்டலைட் புகைப்படம் வெளிவந்திருக்கு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு. திமுகவினர் இப்ப கதற தொடங்கியிருக்காங்க. அப்படி ரஜினி என்ன பேசியிருக்காரு? மும்பையில ஒளி ஒளி உச்சி மாநாடு நடக்குது மும்பையில. அதுல பல்வேறு திரைத்துறையினர் வந்து கலந்துக்கிறாங்க. நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களும் கலந்துக்கிட்டாரு. அந்த நிகழ்ச்சியில நம்ம சூப்பர் ஸ்டார் என்ன தெரியுமா பேசியிருக்காரு? பகல்காம் இந்த தாக்குதல், தீவிரவாத தாக்குதல் காட்டு மிராண்டித்தனமானது. பிரதமர் மோடி காஷ்மீரில் அமைதியை கொண்டு வருவார். கடந்த பத்து வருஷத்துல எந்த சவாலையும் பிரதமர் மோடி சமாளிப்பார் அப்படிங்கிறத நம்ம பார்த்திருக்கோம். அதனால இந்த சவாலையும் பிரைம் மினிஸ்டர் வெற்றி கொள்வார். ஏன்னா பிரதமர் மோடி ஒரு போராளி அப்படின்னு ரஜினிகாந்த் அவர்கள் பேச இந்தி கூட்டணி இப்ப கதறி இருக்காங்க. இது மூணாவது டாபிக். நாலாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? தமிழக பாஜகவினருடைய எண்ணம். அண்ணாமலை மாநில தலைவர் பொறுப்புல இருந்து போனதும் போனாரு, தமிழக பாஜக அப்படிங்கிற ஒரு கட்சி இருக்கா அப்படிங்கிறது இப்ப நிறைய பேருக்கு டவுட் வந்துருச்சு. அண்ணாமலை மாநில தலைவராக இருந்த வரைக்கும் bjp யை லைம் லைட்ல வச்சிருந்தாரு அண்ணாமலை. bjp யை பத்தி தான் டாக் இருக்கும், இல்ல bjp யை சுத்தி தான் டிபேட் ஷோலாம் நடக்கும். அண்ணாமலை திமுகவை இப்படி சொல்லிட்டாரு, என்ன இன்னைக்கு விவாதம் நடத்துவோம் அப்படின்னு தமிழக மீடியாக்கள் கிளம்பிடுவாங்க. இல்லை அதிமுகவுக்கு பாஜகவுக்கு இஷ்யூ, அண்ணாமலை அதிமுக குறித்து இதை சொல்லியிருக்காரு, வாங்க ஒரு டிபேட் ஷோ நடத்துவோம் அப்படின்னு ஒட்டுமொத்த மீடியாக்களுடைய டிபேட் ஷோவும் விவாத நிகழ்ச்சியும் ஒன்று பாஜகவை மையப்படுத்தி, தமிழக பாஜகவை மையப்படுத்தி, அண்ணாமலையை மையப்படுத்தி இருக்கும். ஆனால் இப்போ மாநில தலைவர் பொறுப்பு பொறுப்புலேருந்து அவர் விலகிட்டாரா? அவர் விலகினதுக்கப்புறம் பெரிய ஒரு ப்ராக்ரஸே இல்லை தமிழக பாஜக இருந்து. மற்ற கட்சிகள்லாம், திராவிட கட்சிகள்லாம் எப்படி பாலிடிக்ஸ் பண்ணுவாங்க, அதே மாதிரி பாஜகவும் பாஜகவுடைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரனும் அப்படியே ரொம்ப சைலண்டாக இருக்காரு. எப்படி இப்போ திமுக கூட்டணியில் காங்கிரஸ் ரொம்ப சைலண்டாக இருக்காங்க பார்த்தீங்களா, அது மாதிரி அதிமுக கூட்டணியில் பாஜக சைலண்டாக இருக்கக்கூடிய ஒரு சூழலை நோக்கி நகர்ந்துட்டு இருக்காங்க. அதெல்லாம் வேலைக்கு ஆகாது, கட்சி தனியாக வளராது. அண்ணாமலை அவருடைய தனிப்பட்ட போராட்டம் காரணமாக அவருடைய மற்ற பொலிட்டீஷியன்ஸ்லேருந்து இவர் பயங்கரமாக டிஃப்ரெண்ட். அண்ணாமலை அண்ணாமலையுடைய திங்கிங்லேருந்து ஆரம்பித்து அண்ணாமலை கொடுக்கக்கூடிய ப்ரெஸ் மீட்டு, அவர் கொடுக்கக்கூடிய அறிக்கையே ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்படி தான் nayinar நாகேந்திரன் இருக்கணும். இப்படி சைலண்டாக இருக்கிறது. இப்போ எலெக்ஷனுக்கு திமுக இப்போவே ப்ரிப்பேர் ஆறாங்களே அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டால், இன்னும் ஒரு பத்து மாதம் இருக்குல்ல, எங்களுக்கு டைம் இருக்குது அப்படின்னு nayinar நாகேந்திரன் பதில் சொல்கிறாரு. இப்போ ஜாதிவாரி கணக்கெடுப்பு மத்திய அரசாங்கம் மத்திய அரசாங்கம் எடுக்க முடிவெடுத்திருக்காங்க. உடனே திமுக என்ன சொல்லியிருக்காங்க, இது திமுகவுக்கு கிடைச்ச வெற்றி அப்படின்னு stalin அறிக்கை வெளியிட்டிருக்காரு. இந்த நேரத்தில் அண்ணாமலை மாநில தலைவராக இருந்திருந்தா அவருடைய பிரஸ் மீட் எவ்வளவு ஃபயராக இருந்திருக்கும், மொத்தமாக திமுகவுடைய அந்த நரேட்டிவையே துவம்சம் பண்ணியிருப்பாரு. ஆனால் தமிழக பாஜக சைடில் இருந்து முதல்வருடைய இந்த கிளைமுக்கு ஒரு தக்க பதிலடி இப்போ வரைக்கும் இல்லை. பொன்முடி விவகாரத்திலையும் அப்படிதான். பொன்முடி பெண்களை இழிவாக பேசினார் பார்த்தீங்களா, இந்து மதத்துடைய இரண்டு பிரிவுகளை இழிவாக பேசினார்ல, அதுக்கு பாஜக ஒரு போராட்டம் கூட நடத்தல, அதிமுக நடத்தினாங்க. nayinar நாகேந்திரன் என்ன சொன்னாரு, அதிமுக கிட்ட கலந்து பேசி தொடர் போராட்டமாக நடத்துவோம் அப்படின்னு சொன்னாரு. ஆனால் பாஜக தனிப்பட்ட வகையில் எந்த போராட்டமும் நடத்தல. ஸோ இது மாதிரி இருந்தா ஒரு பழைய காலகட்டத்துக்கு bjp போயிடும். ரெண்டு பர்சன்டேஜ் மூணு பர்சன்டேஜ் கட்சியாக இருந்துச்சுல, அப்படி போயிடும். கஷ்டப்பட்டு அண்ணாமலை பன்னெண்டு பதிமூணு பர்சன்டேஜுக்கு வளர்த்து வந்து நிற்பிச்சிருக்காரு. அதை வந்து ஸ்பாயில் பண்ணிட வேண்டாம், டெல்லி மேலிடமும் சரி தமிழக பாஜகவும் சரி அப்படின்னு தொண்டர்கள் தங்களுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்துறாங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.